ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. நாங்கள் உங்கள் கலை அண்ட் யசோங்க. இப்போ இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கொள்ளு பருப்பு கடையல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொள்ளு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப உறுதி கொடுக்கக்கூடியது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். அண்டு வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ கொள்ளில் வச்சு நம்ம துவையல், இந்த மாதிரி பருப்பு இதெல்லாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். சளி பிடிச்சிருக்கும் போது கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொள்ளு நான் ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிட்டுங்க. கல் நிறையா இருக்கும். ஸோ நான் எப்படி வாஷ் பண்ணாலும் ஒன்று ரெண்டு கல் இருந்துடும் அதில். ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அந்த ஊற வச்ச கொள்ளை ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு 10 சின்ன வெங்காயங்க, 2 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா அல்லது வர மிளகா 2, ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு தக்காளி எல்லாத்தையும் போட்டு ஒரு 10 விசில் விட்டு எடுத்துருங்க. நல்லா வெந்து வந்துடும். இந்த தண்ணியை தனியாக வடித்து வச்சுருந்து நீங்கள் ரசத்துக்கூட கூட ஆட் பண்ணி ரசம் வைக்கலாம். அண்ட் இதில் தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. இப்போ தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பெரிய வெங்காயங்க, 2 வரமிளகாய், மல்லி, சீரகம், மிளகு மூணையும் நல்லா தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. 10 பல் பூண்டு தட்டி ஆட் பண்ணிட்டுங்க. நல்லா மற்ற வச்சு கடைஞ்சி எடுத்துருங்க. ஒரு சூப்பரான கொள்ளு பருப்பு கடையல் ரெடி ஆயிரும். உங்களுக்கு கடையிற கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் மிக்சியில் கூட போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு சூப்பரான கொள்ளு பருப்பு கடையல் ரெடி ஆயிரும். சாப்பாட்டுக்கு நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.